கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க வீரர்களை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு செவல்பட்டி உழவர் நற்பணி மன்றம் சார்பாக மருது அவர்களது கவின் கருப்பர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்தே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கரையப்பட்டி வடக்கு முனி துணையோடு வடக்கு முனி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருது அவர்களது கவின் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. நாங்கள் எப்படியும் அடக்கியே தீருவோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கரையப்பட்டி வடக்கு முனி துணையோடு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கரையப்பட்டி நிஜான் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் அண்ணே
ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாளு, ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிற காது கேக்குதானே?
உங்களுக்கு பூரா நேர்த்தி கடனா என்னன்னு தெரியல, பூரா வந்து முன்னாடி நிக்கிறிய. இல்ல எதுவும் பிரச்சனைன்னா சொல்லுங்க, லேகிய வாங்கி தரேன். ஏன் அப்படி முன்னாடி நேர்த்தி கடன் நிக்கிற மாதிரி நிக்கிறிய?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருது அவர்களது கவின் கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு கரையப்பட்டி வடக்குமணி துணையோடு வடக்குமணி குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் திருவாதவூர் நாம் தமிழர் மதன் அவரது டாங்லி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டியின் பாச தம்பிகள் ஸ்ரீ செட்டிச்சி அம்மன் துணையோடு ஐயன் வீரா உறவுகள் நல்லச்சுக்காம்பட்டி. அதற்கடுத்தபடியாக கொடுக்கம்பட்டி தினேஷ் அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக வாகுடி பால தண்டாயுத சுவாமி துணையோடு விஜி ஸ்பாட்ட நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலை தீரவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்தீரவா. இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தொழிலதிபர் கரையப்பட்டி நிஜாம் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறாலையா ஒரு காலையா?
வீரர்கள் எவ்வளவு வேணா இண்டிவிஜுவலா போய் தமிழ் அடைஞ்சுங்க, எக்காரணத்தை கொண்டு ஜம்ப் பண்ண வேணாம். வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், எக்காரணத்தை கொண்டு ஜம்ப் பண்ண வேணாம், இண்டிவிஜுவலா தமிழ் அணைஞ்சுக்குங்க. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. வீர தமிழர் வடமாடு வீரருடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தயவு செய்து இண்டிவிஜுவலா யாரும் தவ வேணாம், டேரக்டா தமிழ் அணைஞ்சுக்குங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்படி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் சிறுத்தை கனி சார்பாக 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் தொழில் அதிபர் சிறுத்தை கனி சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோக்கமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர,
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுதி கிளப்பி
என் திமிழுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா,
கால எர்களா என பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் மணல்மேடு சங்கர் தம்பி ஆ பிரபா தெற்கு தெரு வடக்கு சீமை சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளிநாளை மலையை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் முதுநிலை பொருளியலாளர் சோனை முத்து சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோக்கமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா.
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா.
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருவாதவூர் ஊர்காத்த காளியம்மன் துணையோடு ஆதனூர் முத்தாளம்மன் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு மாவீரன் மணல்மேடு சங்கர் தம்பி ஆ பிரபா தெற்கு தெரு வடக்கு சீமை சார்பாக 101 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தொழிலதிபர் கரையப்பட்டி நிஜான் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். கடைசி 10 நிமிடம். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த களம் இல்லைன்னா அடுத்த களத்துல மாடு பிடிச்சுக்கலாம். தயவு செய்து சேஃப்டியா விளையாடுங்க, சேஃப்டியா விளையாடுங்க, சேஃப்டியா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு அப்போ சப்ஸ்டியூட். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பலவிழி நோக்கமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்லா ஆட்ட வீர் வரைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றார்.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும் தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
புண்ணிய பூமியா மேலூர் நகரிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
என்ற 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா.
சென்ற இடமெல்லாம் அப்ப கால்ல நீட்டக்கூடாது.
அண்ணே,
உங்களை இண்டிவிஜுவலாக உட்காரக்கூடாது சொல்லியிருக்கேன், காலெல்லாம் நீட்டில் விடக்கூடாது. இந்த வடமஞ்சி வீரர் நிகழ்ச்சி வீர தமிழர் வடமாடு பேரு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு சேரும் சிறுகுடி நாடு,
வெள்ளலூர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவல்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா, கரையப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒப்பில்லா
எங்களது அழைப்பை ஏற்று இங்கு வருகை தந்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மதுரை கிழக்கு தொகுதி துணை செயலாளர் அன்பு சகோதரி ரேவதி கடம்பு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகின்றது.
சீட்டியடில் கைத உற்சாகப்படுத்துங்கள் உங்களது கர ஓசை.
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
ஐந்தறிவு படைத்த ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறறிவு படைத்த 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். 5 நிமிடங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க வாப்பம் போட்டினா இது என்னையா போட்டி? மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு. எங்க வாப்பா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா?
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள், கைதட்டுகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
தேங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். 4 நிமிடங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா,
9 வீரர்களா,
கட்டுடல் மேனியா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லா வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறுகுடி நாடு
வெள்ளலூர் நாடா என பொறுத்திருந்து பார்ப்பா.
செவல்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
கரையப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
நொண்டிச்சாமி கோவில் அருளால் ஆடுகின்ற காளையா, வடக்குமுனி அருளால் ஆடுகின்ற வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
2 நிமிஷம், கடைசி 2 நிமிடம்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். கடைசி ஒரே நிமிடங்கள், நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா? சிவகங்கை மாவட்ட வெள்ளலூர் நாடு செவல்பட்டி மருது அவர்களது கவின் கருப்பன் காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தனது அறிமுக களத்திலே சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்ற மாட்டினுடைய உரிமை.